வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, தங்குவதற்கான இடமும் இந்த நிறுவனத்தின் மூலமாவே நமக்கு புரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. எந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Magna Automotive இந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போறோம். இதற்கான முழு விவரமும் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த நிறுவனத்துக்கு இப்போதைக்கு இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி, அதாவது BE and arts and science முடிச்சவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பெனிஃபிட் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்துலேருந்து 70 கிலோமீட்டருக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், திருவள்ளூர், தாம்பரம், படப்பை, பாடி போன்ற பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15,577 ரூபா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷிஃப்ட் அலவன்ஸும் நமக்கு இந்த நிறுவனத்தில் கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான், 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். நேப்ஸ் அப்ரெண்டிஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த Magna Automotive நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.